சுவிட்சர்லாந்தில் பெண்கள் இராணுவத்தில் பணியாற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவர்கள் விரும்பினால் அவர்கள் தன்னார்வ தொண்டு செய்யலாம். இதற்காகவே அதிகமான பெண்கள் சேர்வதை ஊக்குவிப்பதற்கென அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை பரிந்துரைத்துள்ளது. பெண்கள் இராணுவ தகவல் தினங்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூட்டாட்சி கவுன்சில் முன்மொழிந்துள்ளது. ஆண்களுக்கு ஏற்கனவே கட்டாயமாக இருக்கும் இந்த அமர்வுகள் இராணுவம் மற்றும் சிவில் பாதுகாப்பு எவ்வாறு செயற்படுகிறது, கிடைக்கக்கூடிய பாத்திரங்கள் மற்றும் சேர்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றிய விவரங்களை வழங்குகின்றன. பெண்கள் மத்தியில் ஆர்வத்தை அதிகரிப்பதும் எதிர்காலத்தில் இராணுவம் மற்றும் சிவில் பாதுகாப்புக்கு போதுமான மக்கள் இருப்பதை உறுதி செய்வதும் இதன் நோக்கமாகும். எனினும் இந்த மாற்றத்தை செய்ய சுவிஸ் அரசியலமைப்பு புதுப்பிக்கப்பட வேண்டும். அதாவது ஒப்புதலுக்கு தேசிய வாக்கெடுப்பு தேவைப்படும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்.